அதாவது அவர் நிச்சயமாக கோயம்புத்தூர்ல பொள்ளாச்சி பகுதிகளில் ஏதாவது 2 தொகுதியில் ஒரு தொகுதியில் போட்டியிடுவதாக தான் செய்தி இருக்கிறது. அதற்காகத்தான் அவர் குடும்ப உறுப்பினர்லாம் போய் ஜாதகம், ஜோதிடம், பூஜை, குறி எல்லாம் கேட்டு வந்தார்கள். அதில் ஒருத்தருக்கு மட்டும் பாராட்டு 8 பேர்ல யாருன்னா கன்னியாகுமரி எம்பி விஜய் வசந்த், குறிப்பாக விருதுநகர் எம்பி மாணிக் தாகூர், கிருஷ்ணகிரி எம்பி செல்லக்குமார், திருவள்ளூர் எம்பி ஜெயக்குமார்.
யார்?
இவங்க 3 பேரும் ஏடிஎம்கேல கூப்பிடுறாங்க தலைவரை, அங்க 15 சீட்டு தருவாங்க நமக்கு, 13 சீட்டு ஜெயிச்சிருவோம். மாணிக் தாகூர் 2009 எம்பி ஆனது திமுக செய்த அருள். அது யாரு? திமுக தலைவர் அன்றைய கலைஞர் கருணாநிதி. உண்மையில என்ன சொன்னா தெரியுங்களா? இப்படி எதிர்கட்சி ஆளுகிற மாநிலத்தில் பணம் பட்டுவாடா வைத்து தேர்தலை நிறுத்தி விடுவது, மீண்டும் ஆட்சி அமைத்த பிறகு தேர்தல் நடத்துவது. அப்படி நடத்தினால் வேலூர் மாவட்டத்தில் தேர்தலை ரத்து பண்ணி திரும்ப நடத்தினாங்க. கடைசியில் IAS வேண்டாம், இப்படிப்பட்ட பதவியே வேண்டாம் என்று ஓடி இருப்பதாக தான் கோட்டை வட்டாரத்தில் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக அமைச்சர்.
Black and White நேயர்களுக்கு வணக்கம். எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ் ஒரு புதிய பகுதி இன்றிலிருந்து தொடங்குது. Black and White YouTube channel தலைமை ஆசிரியர் குபேந்திரன் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்னு ஒரு புதிய பகுதி இன்னையிலேருந்து நம்ம தொடங்குறோம். இதில் தேர்தல் நெருங்குது, அரசியல் கட்சிகளுடைய பேச்சுவார்த்தை, கூட்டணி, தொகுதி உடன்பாடு இதெல்லாம் இதில் வருது. இப்போ தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சில நாட்களுக்கு முன்ன நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடலை அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ தலைமையை சொல்லுச்சுன்னா போட்டியிட தயார் அப்படின்னு இருக்கிறாரு. என்ன இந்த திடீர் மாற்றம்?
மத்திய அமைச்சர் எல் முருகன் அவருக்கு நீலகிரியில் போட்டியிடுவார் அப்படின்னு பரபரப்பாக எதிர்பார்த்திருந்த வேளையில் அவர் அங்கே பணிகளும் தொடங்கிவிட்டார். மத்திய பிரதேச மாநிலத்திலிருந்து ராஜ்யசபா எம்பி ஆகி தன்னுடைய பணியை தொடர்கிறார். இந்த அறிவிப்பு வந்த வேளையில் அண்ணாமலையிடம் பேட்டி கேட்கிறார்கள், நீங்கள் போட்டியிடுவீர்களா? எனக்கு தலைக்கு மேலே வேலை இருக்குங்க, நான் போட்டியிட இட மாட்டேன் அப்படின்னு சொன்னார். உங்க இறுதி முடிவா? ஐயோ போட்டியிடுறதே கிடையாது, நான் தமிழ்நாடு ஃபுல்லாக தேர்தல் பணி செய்ய போறேன். இன்னைக்கு இப்படி சொல்றார், கட்சி தலைமை முடிவு செய்தால் நான் போட்டியிடுவேன் என்று சொல்கிறார். அதாவது அவர் நிச்சயமாக கோயம்புத்தூர்ல பொள்ளாச்சி பகுதிகளில் ஏதாவது 2 தொகுதியில் ஒரு தொகுதியில் போட்டியிடுவதாக தான் செய்தி இருக்கிறது. அதற்காகத்தான் அவர் குடும்ப உறுப்பினர்லாம் போய் ஜாதகம், ஜோதிடம், பூஜை, குறி எல்லாம் கேட்டு வந்தார்கள் என்ற செய்தி பாஜக அலுவலகத்தில் சொல்லப்பட்ட செய்தி. ஆனாலும் அதை வெளியே சொல்ல மறைக்கிறார் அல்லது மறுக்கிறார். கண்டிப்பாக அவர் கோவை அல்லது பொள்ளாச்சி இரண்டில் ஏதாவது ஒரு தொகுதியில் நிற்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
திமுக காங்கிரஸ் இந்த கூட்டணி ஏன் இன்னும் இழுபறியாகவே இருக்குது? அதில் காங்கிரஸை திமுக டீல் பண்ணுறக்கூடிய விஷயங்கள் ஏதாவது சிக்கல் நிலவுதா?
காங்கிரஸ் எம்பிக்களுக்கும் திமுக தொண்டர்களுக்கும் ஒரு அனுசரணையான உறவு இல்லை. என்னன்னா, இந்த தேர்தல் ஒருங்கிணைப்பு கூட்டத்தை அமைச்சர் உதயநிதி நடத்தினார் ஒவ்வொரு எம்பி தொகுதியா. அப்ப எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, தங்களுடைய சொந்த கட்சி வேட்பாளருக்கு எதிராகவும் சொன்னார்கள், கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு எதிராகவும் சொன்னார்கள். இதுல என்ன அதிர்ச்சியான செய்தின்னா, மேக்சிமம் காங்கிரஸ் எம்பி 8 எம்பி 9 கொடுத்தாங்க. அவர் தேனியில் நின்ற EVKS Elangovan தோற்றுவிட்டார். இந்த 8 எம்பிக்களுமே யாருடன் யாரும் தொடர்பு இல்லை. அதுல ஒருத்தருக்கு மட்டும் பாராட்டு, இந்த 8 பேர்ல யாருன்னா கன்னியாகுமரி எம்பி விஜய் வசந்த்.
யார்?
அவர் மட்டுமே திமுக நிர்வாகிகளுடன் தொடர்பு இருக்கிறார். மற்ற எந்த எம்பிக்களுக்கும் அந்த கீழே வேலை செய்யற கூட்டணி கட்சியினுடைய முக்கிய பிரதானமான கட்சி திமுக. இப்படிப்பட்ட நிர்வாகிகளை எப்படி வந்து அனுசரணையாக ஏற்றுக்கொண்டு நடந்திருக்க வேண்டும், அவர்கள் எப்படி பேச வேண்டும் என்று யாரும் கிடையாது. வெளிப்படையா சொன்னா முதல் குற்றச்சாட்டு சிவகங்கை எம்பியாக இருக்கிற கார்த்திக் சிதம்பரத்தின் மீது. கார்த்தி சிதம்பரம் மீண்டும் நாங்கள் போட்டியிட்டால் நாங்கள் வேலையை செய்ய மாட்டேங்கிறார். அவர் காலில் விழுந்து மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி திமுக கட்சிக்காரங்கிட்ட சொன்ன உடனே வேலை செய்ய மாட்டோம். இந்த அளவுக்கு கோபம். அவர் ஒன்று உதயநிதி கூட பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார், நாங்கள் யாரை நிறுத்தினாலும் நீங்கள் வேலை செய்து வெற்றி பெற செய்ய வேண்டும், நீங்க வந்து இவங்களை நிறுத்துங்க இவங்க நிறுத்தக்கூடாதுன்னு சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க. காரணம் என்னன்னா இவங்க யாரையும் மதிக்கிறது இல்லை. திமுக நிர்வாகிகள் போனால் பேசுவதில்லை, பார்த்தாலும் பேசுவதில்லை. போனா வந்து அவங்க ஏதோ உதவி கேட்டு போவார்கள், என்ன ஏதோ ஒரு லெட்டர் கேட்பாங்க, பரிந்துரை கடிதம் கேட்பாங்க, ஸ்கூல் சீட்ஸ் கேட்பாங்க, இல்லை வேற ஏதாவது கட்சி நீ ஒரு மீட்டிங் போடுறோம் ஒரு 2000 ரூபாய் கொடுன்னு கூட கேட்பான். அந்த திமுக நிர்வாகி எதையுமே மதிப்பதில்லை. சிவகங்கை எம்பியாக இருக்கிற கார்த்தி சிதம்பரம் இப்படிப்பட்ட எதிர்ப்பை வைத்திருக்கிறார். விருதுநகர் எம்பி மாணிக் தாகூர் இப்படிப்பட்ட எதிர்ப்பை வைத்திருக்கிறார். திருநாவுக்கரசர், செல்லக்குமார், திருவள்ளூர் எம்பி ஜெயக்குமார் எல்லாரும் எதிர்ப்பை சம்பாதித்து வைத்திருக்கிறார்கள். அதாவது இதை வந்து உடனே இவங்க என்ன பண்றாங்க, ஏதாவது ஒரு வகையில போய் திமுகவுக்கு வந்து எதிராக போய் டெல்லியில சொல்றது, தங்களுடைய தொடர்பை வைத்துக் கொண்டு, குறிப்பாக Virudhunagar MP Manickam Tagore, Krishnagiri MP Sellakumar, Tiruvallur MP Jayakumar, இவங்க 3 பேரும் ஏடிஎம்கேல கூப்பிடுறாங்க தலைவரை, அங்க 15 சீட்டு தருவாங்க நமக்கு, இப்போ 13 சீட்டு ஜெயிச்சிருவோம், அது என்ன வாய்ப்பு, எப்படி கிடைக்கும், எப்படி அதிமுக 15 சீட்டு தருவாங்க, ஒரு 10 12 15 சீட்டு தருவாங்க, அதுல 13 ஜெயித்து விடுவோம். எப்படி இருந்தாலும் இப்ப 2021 சட்டமன்ற தேர்தலில் கூட மாணிக் தாகூரும் இந்த செல்லக்குமாரும் எப்படியாவது அதிமுக கூட்டணி வைக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். அவர்களை வைத்துக் கொண்டு பேரம் பேசினார்கள். இது உண்மை, கட்சிக்காரங்களுக்கு தெரியும். இதே மாதிரியான பாணியை மீண்டும் கடைபிடிக்கிறார்கள். எப்படியாவது அதிமுக கூட்டணி வைத்து விட வேண்டும். அதிமுக காங்கிரஸ் இயற்கையான கூட்டணி. மாணிக் தாகூர் 2009 எம்பி ஆனது திமுக செய்த அருள். அது யாரு? திமுக தலைவர் அன்றைய கலைஞர் கருணாநிதி. உண்மையில என்ன சொன்னா தெரியுங்களா? யார் ஒன்னா ஜெயிக்கலாம் தோக்கலாம், விருதுநகர்ல வைகோ ஜெயிக்க கூடாது, வைகோ ஜெயித்தால் நீங்க யாரும் கட்சியில் இருக்க மாட்டீங்கன்னு மிரட்டி அனுப்பினார். அதனால் மாணிக்க தாகூர் எம்பி ஆனார் 2009. நீங்க அந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி 12 எம்பி ஜெயிச்சாங்க. திமுக வந்து 27 இடங்கள் வெற்றி பெற்றார்கள் 39 இடங்களில். அப்படிப்பட்டு திமுக கடுமையாக உழைத்து எம்பி ஆகி அழக பார்த்தவர் தான் மாணிக்கம் தாகூர். அவர் இப்ப என்ன சொல்றாரு, நாங்க ராகுல் காந்தி கிட்ட நம்ம அதிமுக போலாங்கிறார். இந்த விஷயம்லாம் திமுக தலைமைக்கு கிடைக்கிறது. திமுக தலைமை ஏற்கனவே உச்ச கோபத்தில் இருக்கிறது. ஏன்னா கட்சி தொண்டர்கள்கிட்ட, யாரு அவங்க கட்சி காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள்கிட்டையும் எம்பிகளுக்கு பரிச்சயம் இல்லை, இந்த திமுக கூட்டணி தோழர்கள்கிட்டையும் பரிச்சயம் இல்லை.
இப்படி இருக்கும்போது இவர்களை நிற்க வைத்து ஜெயிக்க வைக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். அதனால இந்த உரசல் இருக்குல்ல, யதார்த்தத்தை இரண்டு கட்சிகளும் புரிந்து கொள்வதில்லை. அதாவது நீங்கள் சீட்டு கொடுக்குறீங்க, நீங்க கேண்டிடேட் மாத்துங்க, தொகுதி மாத்துங்க, இப்படிலாம் திமுக உத்தரவு போடுறதுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு காங்கிரஸ்ல கேள்வி வருது. காரணம் இந்த பிரச்சனை. நீங்க நல்ல அட்லீஸ்ட் எம்பி ஆகுறீங்க, லோக்கல்ல நீங்க கட்சிக்காரங்க கூட சகஜமா இருங்க, இது கூட செய்ய மாட்டீங்களா? இதுதான் கேள்வி. அதனால அதிமுக எப்படியாவது காங்கிரஸ் இழுத்து விடும் அப்படின்னு பேசுற பொருள் உண்மை இல்லை. கண்டிப்பாக திமுக தான் இருக்க போகுது காங்கிரஸ். ஆனாலும் இந்த பிரச்சனை நீர் பூத்த நெருப்பாக கனன்று கொண்டிருக்கிறது. இலைமறை காய்மறைவாக இருக்க வேண்டிய சண்டை வெளிப்படையாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா காங்கிரஸ் போனாலும் போட்டோன்னு அமைச்சர்களும் திமுக அமைச்சர்கள் பேசுற நிலைமைக்கு இருக்கிறாங்க. இதை காங்கிரஸ் தலைவர்கள் உணர வேண்டும். இந்திய அளவில் இந்தியா கூட்டணி வலுப்படுத்துகிற ஒரே கட்சி திமுக. அப்போ எந்த அளவுக்கு காங்கிரஸ் இணக்கமாக இருக்க வேண்டும். திமுக தரப்புல பேசுறது நியாயம்னு சொல்ல மாட்டேன். அவங்க நக்கல் நையாண்டி பண்றதுல கில்லாடிங்க. தேர்தல் நேரத்துல சில்லுண்டித்தனமான சில வார்த்தைகளை திமுக தலைவர் உமிழ்கிறார்கள், அதையும் பார்த்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் காங்கிரசும் தங்களுடைய தகுதியை வளர்த்துக் கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
சார், தேர்தல் ஆணையம் ஆலோசனை கூட்டம் போட்டுச்சு. வழக்கமாக தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கூட்டங்கள் நடத்துறது வழக்கமானது தான். ஆனால் காவல்துறை அதிகாரிகளுக்கெல்லாம் அந்த பணம் பட்டுவாடா விஷயத்துல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், தடுக்கலைன்னா ஆலோசனை கூட்டத்தில் பேசப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு தீவிரமான இந்த செயல்பாட்டுக்கு என்ன காரணம்?
சில நாட்களுக்கு முன்பாக சென்னையில் வந்து தேர்தல் கமிஷனர் ஆலோசனை கூட்டம் நடந்தது. இதற்காக வந்து தலைமை தேர்தல் கமிஷனர் ராஜீவ் குமார் வந்திருந்தார். ஜார்க்கண்ட் கேடர் IAS officer. அவரை வந்து தேர்தல் கமிஷன் தலைமையில் போடும்போதே ஏதோ ஒரு உள் விவகாரம் இருக்கும்னு சொல்லி எல்லாம் பார்த்தாங்க. இந்திய அளவில் இந்த பணம் கொடுக்கிற விஷயம், எதிர்கட்சிகள் வலிமையாக இருக்கிற இடத்தில் பணம் கொடுத்தால் அந்த தேர்தலை எப்படியாவது ரத்து செய்ய வேண்டும் என்ற உத்தரவு பாஜக சொல்லிடுச்சு. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த எச்சரிக்கை. இந்த தேர்தல் ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட எஸ்பிக்கள், கலெக்டர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. அப்போ ஓப்பனாக சொல்றார், ஓட்டுக்கு மணி டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணா தேர்தல் கமிஷன் வேடிக்கை பார்க்காது. எப்படி இருந்தாலும் இந்த முறை தமிழ்நாட்டில் மணி டிஸ்ட்ரிபியூஷன் அதிகமாக இருக்கும். இந்திய அளவில் அதிகமாக பணம் கொடுக்கிற வழக்கம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதனால் இந்த முறை எங்களுக்கு உத்தரவு எப்படி இந்த தேர்தல் நடத்த வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. பண விநியோகத்தை முற்றிலுமாக தடுக்க வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம். ஏதாவது நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு மட்டும் நினைக்காதீங்க, பனிஷ்மெண்ட்டும் இருக்கும். எஸ்பி கலெக்டர்ஸ்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணால் திரும்ப எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அதே பதவிக்கு ரீஇன்ஸ்டேட் ஆயிடுவீங்க. இந்த முறை அப்படி இல்லை, பனிஷ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறார். யாரு? தலைமை தேர்தல் கமிஷன். நல்லதுதான். ஆனால் நீங்க வந்து பனிஷ்மெண்ட்லாம் விடுங்க, இன்னும் ஒரு படி மேல போய் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டில் எந்த தொகுதியில் பணம் கொடுத்து பிடிக்கப்பட்டாலும் அந்த தேர்தல் ரத்து செய்யப்படும். கிட்டத்தட்ட 10 எம்பி தொகுதியுடைய தேர்தல் ரத்து செய்வதற்கு முடிவு செய்திருக்கிறோம். எப்படி இருந்தாலும் பணம் கொடுக்க போறீங்க, கையங்களவாக பிடிச்சா எப்படி 2019 வேலூர் மாவட்டத்தில் பணம் பிடிச்ச பிறகு அந்த தொகுதி நிறுத்தப்பட்டதோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் இந்த முறை நிறுத்துவோம். 50 ரூபா பிடிச்சா நிறுத்திடுவோம்ட்டாங்க. ஓட்டுக்கு பணம் கொடுக்குற இடத்துல 50 100 கொடுக்குறீங்க, முடிஞ்சது கதை அப்படின்னு. இது என்னன்னு விசாரித்தால் பாஜகவோட ஒரு மாபெரும் தந்திரம் வருகிறது. தேர்தல் கமிஷன் மூலமாக இப்படி தமிழ்நாடு மட்டுமல்ல, கர்நாடகா, மகாராஷ்டிரா, மேற்கு வங்காளம் இப்படி எதிர்கட்சி ஆளுகிற மாநிலத்தில் பணம் பட்டுவாடா வைத்து தேர்தலை நிறுத்தி விடுவது, மீண்டும் ஆட்சி அமைத்த பிறகு தேர்தல் நடத்துவது. அப்படி நடத்தினால் வேலூர் மாவட்டத்தில் தேர்தலை ரத்து பண்ணி திரும்ப நடத்தினாங்க. திமுக பார்த்தீங்கன்னா அமோகமாக ஜெயிச்சது. எப்போ முதல் கட்ட தேர்தலில் எம்பி தேர்தலில் லட்சக்கணக்கில் ஜெயிச்சாங்க. லட்சக்கணக்கில் 1.5 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம்லாம். அந்த கவுண்டிங் முடிந்த பிறகு வேலூர் மாவட்டத்தில் நடத்துனாங்க. வேலூர் எம்பிக்கு 8500 ஓட்டுல ஜெயிச்சார் கதிரானந்த். அப்போ ஆளுங்கட்சியாக இந்த கட்சி வந்து விட்டது, இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கலாம்ன்ற மக்கள் மனமாற்றத்துக்கு வருகிறார்கள். அப்படி என்றால் பாஜகவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஏதாவது ஒரு 10 தொகுதியை தமிழ்நாட்டில் நிறுத்திவிட்டால், தேர்தலை ரத்து செய்து விட்டால், அந்த இடத்தில் கூட்டணி வைத்து போட்டியிட்டால் நம் கட்சி 1 2 ஜெயிக்கலாம், அல்லது வாக்கு வங்கி உயர்கிறதா காட்டிக்கொள்ளலாம். இப்படி இந்தியா முழுவதும் ஒரு 50-60 தொகுதிகளை ரத்து செய்யறது. நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு நடத்தினால் நமக்கு அதில் ஒரு 15-20 தொகுதி கிடைக்கும், அல்லது நம்ம கட்சி வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி ஒரு திட்டம் இருப்பதாக சந்தேகம் வருகிறது என்று திமுக வட்டாரம் தெரிவிக்கிறது.
சார், இவர் IAS அதிகாரி எல்காட் MD Anish Sekar வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. இதோடைய பின்னணி என்ன சார்?
2011 பேட்ச் IAS அதிகாரி, திருவனந்தபுரம் கேரளாவை சேர்ந்தவர், நல்ல அதிகாரி என்று சொல்கிறார்கள். 2-3 டிஸ்ட்ரிக்டில் கலெக்டராக இருந்ததை வச்சு சொல்கிறாங்க, ஓரளவுக்கு நியாயமாக நடப்பவர். இவர் வந்து எல்காட் எம்டியா இருக்கார். இந்த எல்காட்டில் இப்போ இந்த எல்காட் யாருக்கு வருதுன்னா அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், அவர் தான் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர். இவர் வந்து பல்வேறு மாநிலங்களில் இந்த ஐடி எக்ஸிபிஷன் நடத்துகிறாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டில் பல்வேறு கருத்தரங்கு நடத்துகிறார்கள். இந்த ஐடி கம்பெனிகளுக்காக, வெளிநாட்டிலிருந்து தொழில்களை ஈர்ப்பதற்காக, புதிய திட்டங்களை வந்து தமிழ்நாட்டில் தொடங்குவதற்காக இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி துறை வந்து நிறைய செமினார், எக்ஸிபிஷன் நடத்துகிறாங்க. இதில் பல்வேறு குழப்பங்கள் இருப்பதாக சொல்கிறார்கள். பல்வேறு பில்கள் வந்து ஏற்றப்படுகிறது. இதையெல்லாம் பார்த்து ஏகப்பட்ட புழுக்கத்தில் இருந்திருக்கார். இவர் வந்து பல முறைகேடுகளுக்கு நம் கையெழுத்து போடுகிறோம் என்ற பயத்தில் இருந்திருக்கார். அமைச்சர் ஒரு பக்கம் டார்ச்சர்னு சொல்றாங்க, அதாவது இந்த போலி பில்கள் ஒரு பக்கம், அதுக்கப்புறம் முறையற்ற கணக்குகள், செலவுகள், அந்த செலவுகள்லாம் தனியார் இடங்களில் செலவு செய்கிற அந்த செலவுகள்லாம் இங்கே உள்ள வருதுங்கிறாங்க. அதுக்கப்புறம் பிரைவேட் போஸ்டிங்ஸ், செக்ரட்டரி என்ற அடிப்படையில் சில பெண்களை பணியமர்த்துவது, அவங்கள வந்து வேறு வேலைக்கு பயன்படுத்துவது. அவங்களுக்கு சில டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். ஒரு CEO இருக்கிறவர் சில பணியிடங்களுக்கு பிரைவேட்டாக சில செக்ரட்டரிகளை போட்டுக்கலாம்.
அந்த செக்ரட்டரி ஆணாக இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம். ஆனால் சில பெண்களை போட்டு வைத்துக் கொண்டு சம்பளம் தாறுமாறாக கொடுத்து கொண்டு இந்த பில்லா வருவதை இவர் எதிர்த்திருக்கிறார். கடைசியில் IAS வேண்டாம், இப்படிப்பட்ட பதவியே வேண்டாம் என்று ஓடி இருப்பதாக தான் கோட்டை வட்டாரத்தில் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் உடைய டார்ச்சர் தாங்கலே வெளிப்படையாக சொல்றாங்க. கண்டிப்பாக இது முதலமைச்சர் நாலேஜுக்கு போயிருக்கும், முதலமைச்சர் அலுவலகத்துக்கு போயிருக்கும், தலைமைச் செயலாளருக்கும் போயிருக்கும். காரணம், அவர் பல நண்பர்களிடம் சொன்ன தகவல் தான்.
நன்றி.
நன்றி.